thiruppavai pasuram 18 உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகன் நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண் மாதவிப் பந்தல்மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண் பந்தார் விரலி! உன் மைத்துனன் பேர்பாட செந்தா மரைக் கையால் சிறார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: மதயானை போன்றவனும், புறமுதுகே காட்டா தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபாலனின் மருமகளே, நப்பின்னையே! நறுமணம் வீசும் கூந்தலை உடைய குழலியே! தாழ் திறவாய். கோழிகள் எல்லாம் கூவத் தொடங்கி விட்டன. குயிலினங்கள் கூவத் தொடங்கி விட்டன. அதை வந்து பார். உனது செந்தாமரைக் கைகள் குலுங்கும் வளையல்கள் ஒலியெழுப்ப வெளியே வந்து உன் கணவனாகிய கண்ணனின் புகழ் பாட மகிழ்ச்சியோடு கதவைத் திறந்து வெளியே வருவாயாக. மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாட வேண்டிய காலம்: மார்கழி மாதம் அதிகாலை 4:30 மணிக்குள் எழுந்து நீராடி கோயிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் இருந்தபடியோ திருப்பாவை பாடலை தினமும் மூன்று முறை பாராயணம் செய்ய வேண்டும். திருப்பாவை பாடல்கள் முழுமையாக அல்லாமல் மார்கழி மாதம் முழுவதற்கும் வருமாறு ஒரு நாளைக்கு ஒரு பாடலாக அந்த ஒரு பாடலை மூன்று முறை பாட வேண்டும்.